Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய தரிசன வார்த்தையாக ரெண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். ஆமாங்க, உங்க கைகளை எந்த சூழ்நிலையிலும் நெகிழ விடாதீங்க, உங்க முழங்கால்களை தளர விடாதீங்க. உங்க கிரியைகளுக்கு உங்க ஜெபங்களுக்கு கண்டிப்பா பலன் உண்டு. இந்த வார்த்தையை தேவனுடைய ஆவியானவர் யூதேயாவின் ராஜாவாகிய ஆசா என்கிற ராஜாவுக்கு கொடுக்கிறார். எந்த சூழ்நிலையில தெரியுமா? இந்த ராஜாவுக்கு விரோதமா எத்தியோப்பிய ராஜா பத்து லட்சம் பேர் கொண்ட படையோடு முன்னூறு ரதங்களோடு வருகிறான். இந்த யூதேயா ராஜாவாகிய ஆசாவிடத்திலோ வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் போர் வீரர்கள் தான் இருக்கிறாங்க. ரெண்டு மடங்கு அதிகமான எதிரிகள் படை. இப்பொழுது ஒரு ஜெபத்தை செய்கிறத பார்க்கிறோம். ரெண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்திலே ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று இந்த ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். பலனுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் கர்த்தர் உதவி செய்வார். அவருக்கு அது லேசான காரியம். உம்முடைய நாமத்துல உம்மை சார்ந்து வந்திருக்கிறோம், இந்த ஏராளமான கூட்டத்திற்கு எதிராக வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஜெயத்தை தாங்க, எங்களுக்கு துணை நில்லுங்க, மனுஷன் உம்மை மேற்கொள்ளக்கூடாது. இந்த ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரித்தார். இதே போன்ற ஒரு ஜெபத்தை உங்க வாழ்க்கையில நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்க முழங்கால்களை தளர விடாதீங்க, உங்க கைகளை நெகிழ விடாதீங்க. என்ன தெரியுமா நடந்தது? அந்த எத்தியோப்பியர் திரும்ப பலன் கொள்ளாதபடி முறிந்து விழுந்தார்கள் என்று ரெண்டு நாளாகமம் பதினான்கு பதிமூன்றுல வாசிக்கிறோம். சத்துரு மீண்டும் எழ முடியாது. கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஜெயத்தை தருவார். இந்த நாள்ல இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.